மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் 1966இல் உருவாக்கப்பட்டது. 1980களில் அந்த பல்கலைக்கழகம் உலகத்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகமாக கருதப்பட்டது. அந்த காலகட்டத்தில் பேராசிரியர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார், பேராசிரியர் மூவா, பேராசிரியர் வாசுப மாணிக்கனார், பேராசிரியர் VC Kulandaisamy போன்றோர் இருந்தாங்க. அப்போ இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மரியாதை ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஆனால் வர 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 கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. இன்றைக்கு பல்கலைக்கழகத்தில் அட்மிஷன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதாக நான் கேள்விப்படுறேன். ஆனால் இந்த மாதிரி குறைவாக இருந்ததுக்கு முன்னால் அதனுடைய நிலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா அட்மிஷனும் வந்து பல்கலைக்கழகம் தான் முதல்ல. 1980களில் வந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு ஒன்று இருந்துச்சு, ஒற்றை சாளர முறைன்னு. அதில் வந்து எப்படின்னா first preference, second preference, third ப்ரிஃபரன்ஸுன்னு இருக்கும் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மில். அந்த ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு பல்கலைக்கழகமாக இருக்கும், செகண்ட் ப்ரிஃபரன்ஸு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன் தியாகராஜ காலேஜாக இருக்கும், தேர்ட் ப்ரிஃபரன்ஸு மெஜரா காலேஜாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வரும்போது எல்லாமே வந்து சயின்ஸாக இருந்தாலும் சரி ஆர்ட்ஸாக இருந்தாலும் சரி எல்லாமே யூனிவர்சிட்டி போட்டு ஃபில் பண்ணியிருப்பாங்க. அதற்கு பிறகு தான் செகண்ட் ப்ரிஃபரன்ஸு அல்லது தேர்ட் ப்ரிஃபரன்ஸு அந்தந்த காலேஜுக்கு போகும். அப்போ முதல் காலகட்டத்தில் 70கள் 80களில் முழுக்க முழுக்க பல்கலைக்கழகத்தினுடைய டிபார்ட்மெண்ட்ஸ் தான் மாணவர்களால் ஃபில் பண்ணப்பட்டிருந்துச்சு. இப்போ பின்னால் வரும்போது பார்த்தீங்கன்னு அந்த நிலைமை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. அது வந்து தரமாக இருக்கிறதுக்கு காரணம், எல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, அன்னைக்கு இருந்த ஆசிரியர்கள் வந்து தரமான ஆசிரியர்களாக இருந்தாங்க, ஆராய்ச்சி வல்லுநர்களாக இருந்தாங்க. அதனால் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பல்கலைக்கழகத்துக்கு அதை விருப்பம் பட்டாங்க. ரெண்டாவது கட்டத்தில் என்ன ஆச்சுன்னு சொன்னால், அந்த அட்டானமஸ் காலேஜஸ்ன்னு ஒன்று வந்துச்சு. இந்த அட்டானமஸ் காலேஜஸ் வரும்போது அது வந்து முழுக்க முழுக்க அந்த இன்டர்னல் எக்ஸ்டர்னல் சிஸ்டம் தான். இன்டர்னல் மார்க்ஸ் நிறைய போட்டு விட்டாங்க. அதனால் எல்லாருமே வந்து அட்டானமஸ் காலேஜில் சேர்ந்தாங்க. இன்னொன்று அட்டானமஸ் காலேஜில் படித்த பையங்க பூரா அந்த அட்டானமஸ் காலேஜிலே சேர ஆரம்பித்தாங்க. வேறு இங்கே வர்றதுக்கு ஒரு முயற்சி பண்ணலை. அதுக்கு காரணம் என்னென்னா, இன்டர்னல் மார்க் அதிகமாக இருக்கக்கூடியதுனால எக்ஸ்டர்னல் மார்க் குறைஞ்சது தான். இந்த இன்டர்னல் மார்க்கு சமப்படுத்தின காரணத்தினால எல்லாருமே வந்து அட்டானமஸ் காலேஜுக்கு போயிட்டாங்க. இது ஒரு நிலைமை. இதுவும் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் சேர்க்கைக்கு குறைவுக்கு அது ஒரு காரணம். எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் அந்தந்த அட்டானமஸ் காலேஜில் சேர்ந்த காரணத்தினால பல்கலைக்கழகத்துக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு பல்கலைக்கழகத்தில் ஏன் மாணவர்கள் சேரலைன்னு சொன்னால் அதுக்கு சில காரணங்கள் உண்டு. சேர்க்கைக்கான அந்த விண்ணப்பம் வந்து காலம் தாழ்த்தி தர்றாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ரொம்ப பின்னால் தர்றாங்க. இப்போ வந்து எல்லா கல்லூரியிலும் அட்மிஷன் முடிஞ்சதுக்கு பிறகு இவங்க அட்மிஷனுக்கு உரிய விண்ணப்பம் அல்லது விளம்பரம் கொடுக்கறதுனால எல்லாம் காலேஜில் சேர்ந்ததுக்கு பிறகு எப்படி இங்கே காலேஜில் சேர முடியும், கல்லூரியில் பல்கலைக்கழகத்தில் சேர முடியும்? அது ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இன்னும் ஒன்று, ஆசிரியர்களினுடைய நியமனத்தை பற்றி அவனுக்கு நல்லா தெரியுது.
ஒரு காலகட்டத்தில் கல்லூரி ஆசிரியர்கள் இருந்தாங்க, பல்கலைக்கழக ஆசிரியர்கள், பல்கலைக்கழக ஆசிரியர்கள் தான் தரமானவர்கள்ங்கிற ஒரு கருத்து இருந்தது. இப்போ வர வர 2008, 9, 10 பல்கலைக்கழக ஆசிரியர்களுடைய நியமனத்தை பற்றி ஒரு பொதுவான கருத்து நல்ல கருத்தாக இல்லை. அதை வெளிப்படையாக நான் சொல்ல விரும்பலை. ஆனாலும் பரிந்துரையினுடைய அடிப்படையிலையும் சில இடங்களில் சில குறிப்பிட்ட ஆசிரியர்கள் பணத்தினுடைய அடிப்படையில் தான் நியமனம் பெற்றார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ பல்கலைக்கழகத்தை பற்றிய ஒரு கருத்து மாணவர்கள் மத்தியில் ஒரு நல்லா இல்லை. இது ஒரு முக்கியமான ஒரு. அதனால் அங்கே அந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களை பற்றிய ஒரு மதிப்பீடும் குறைஞ்சு போச்சு. அந்த மதிப்பீடு குறைஞ்சதுனால பல்கலைக்கழகத்தில் படித்தா என்ன, கல்லூரியில் படித்தா என்னங்கிற ஒரு மனோநிலை உருவாகி போச்சு. ஆனாலும் இங்கே இன்னொன்று நிர்வாக குறைபாடும் ஒன்று. அப்படி வந்த ஆசிரியர்கள் பணம் கொடுத்து வந்தாங்களோ அல்லது பரிந்துரை மூலம் வந்தாங்களோ அவங்கள யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு அம்சமாகும். ஏன்னா படிக்கக்கூடிய மாணவனுக்கு அந்த ஆசிரியர் சரியாக கற்றுக் கொடுத்தா தான் அந்த பல்கலைக்கழக டிபார்ட்மெண்ட்டுக்கு வருவானே தவிர அப்படி இல்லைன்னு சொன்னால் அங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் உருவாகிருக்கு. அதற்கடுத்து அந்த ஆசிரியர்களுக்கு இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 ஆண்டு காலமாக அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளமே இல்லை. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ஆசிரியர்களுக்கு இப்போ வந்து டிவியில் பார்க்குறாங்க, ஆர்ப்பாட்டமாக இருக்குது, செய்தித்தாளில் பார்க்குறாங்க. பல்கலைக்கழகத்தை பற்றிய ஒரு இமேஜ் வந்து முன்னால் இருந்த இமேஜிலிருந்து கீழே குறைஞ்சு போச்சு. இது ஒரு காரணம். இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய ஆசிரியர்களை பற்றிய ஒரு மதிப்பீடு குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால அவங்க வரல. இன்னொன்று இந்த இதை நான் சொன்னேன், ஆசிரியர்கள் வந்து சம்பளம் இல்லை, ஆசிரியர்கள் சம்பளம் இல்லைங்கிற பட்சத்தில் அவங்க எப்படி ஒர்க் பண்ணுவாங்க? 3 ஆண்டு காலமாக வந்து ஒரு முறையாக ஒரு மாத இறுதியில் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, கிடைக்கலைங்கும்போது அந்த ஒரு விரக்தியோ அல்லது மன வருத்தமோ எல்லாமோ வகுப்பில் போய் சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால் பல்கலைக்கழகத்தை பற்றியும் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய துறைகளை பற்றிய ஒரு இமேஜ் வந்து குறைஞ்சி போச்சு. அந்த இமேஜ் குறைஞ்ச காரணத்தினால இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய மாணவர்களோ அல்லது கிராமப்புற மாணவர்களோ எந்தெந்த கல்லூரியில் இடம் கிடைக்குதோ அங்கங்கே போயிடுறாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எம்ஏ தானே வேணும் நமக்கு, அது எங்கே படித்தா என்னங்கிற ஒரு மனோநிலை ஆகிப்போச்சு. ஒரு எம்ஏ படித்தா பல்கலைக்கழகத்தில் படித்தோம்னு சொன்னால் நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம், அல்லது ஐஏஎஸ் எழுதலாம், அல்லது ஐபிஎஸ் எழுதலாம், அல்லது குரூப் 1 சர்வீஸ் எழுதி நம்ம மேலே வந்துடலாங்கிற எண்ணமெல்லாம் போச்சு. ஏதோ எம்ஏ டிகிரிங்கிற ஒரு மனோநிலை மாணவர்கள்ட்ட வந்துவிட்ட காரணத்தினால பல்கலைக்கழகத்தில் சேரணுங்கிற ஒரு எண்ணம் குறைஞ்சி போச்சு. இதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த பல்கலைக்கழகத்தை இந்த மாணவர்களுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர்கள் சரியான முறையில் நியமிக்கப்பட வேண்டும். அந்த தரமான ஆசிரியர்கள் இருந்தால் தான் பல்கலைக்கழகத்தை நம்ம வந்து மேலே கொண்டுட்டு வர முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பல்கலைக்கழகத்தை கொண்டு வரவே முடியாது, திட்டவட்டமும் முடியாது. இந்த ஸ்டெப்பு யார் எடுக்கணும்னு சொன்னால் அரசாங்கம் தான் எடுக்கணும். அரசாங்கம் தான் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் போடுறாங்க. அந்த துணைவேந்தர் மூலமாக தான் ஒரு பல்கலைக்கழகத்தை நிர்வாகம் பண்ணுறாங்க. அப்படி நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்தில் நிர்வாகம் வந்து சரியாக இருந்தால் மட்டுமே தான் இந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சரியான கல்வியை கொடுக்க முடியும். 1966 இந்த பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட காலகட்டத்தில் இது it is our rural யூனிவர்சிட்டிங்கிறது மாதிரி தான் சொன்னாங்க. ஏன்னா மதுரை மட்டும்தான் பெரிய சிட்டி. மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இங்கிருந்து நாகர்கோயில் வரைக்கும் எல்லாமே கிராமப்புறங்கள் தான். அப்போ கிராமப்புற மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் இன்றைக்கு அதனுடைய நிலைமை வந்து அதனுடைய இமேஜ் வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. குறைஞ்சு போனதுக்கு காரணம் இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் மட்டும் நான் சொல்ல மாட்டேன். இந்த பல்கலைக்கழகத்தை நிர்வகித்த அரசாங்கமும் இதற்கு ஒரு உடன்பாடு உண்டு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா 1993லேருந்து 2023 30 வருஷமாக ஆடிட் அப்ஜெக்ஷன் சொல்கிறாங்க. இந்த ஆடிட் அப்ஜெக்ஷனுக்கு காரணம் இவர்களே இருந்தாலும் கூட அந்த பல்கலைக்கழகத்துக்கு எக்ஸபிஷியோ சிண்டிகேட் மெம்பர்ஸாக இருந்த அந்த செக்ரட்டரிஸ், அந்த செக்ரட்டரிஸும் காரணம். அவங்க அந்தந்த காலகட்டத்தில் இந்த பல்கலைக்கழகம் போகிற போக்கை சரிப்படுத்தி இருந்தான்னு சொன்னால் இன்றைக்கி பல்கலைக்கழகம் உலகத்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களில் மிக திறமையான மிக சரியான ஒரு பல்கலைக்கழகமாக இருந்திருக்கும். அதனால் நிர்வாக குறைபாடுகளின் காரணமாகத்தான் இன்றைக்கி வந்து எல்லாம் அட்மிஷன் குறைஞ்சிருக்கு, ஆசிரியருடைய தரம் குறைஞ்சிருக்கு, எல்லாம் குறையிறதுக்கு காரணம் ஒட்டுமொத்தமான பார்வைதான். பல்கலைக்கழகத்தை பற்றி ஒரு அரசாங்கத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். அப்போ இந்த பல்கலைக்கழகத்தை கவனிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு, பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு உண்டு. பல்கலைக்கழகமும் நிர்வாகமும் அரசாங்கமும் பல்கலைக்கழகத்தை கவனித்தால் மட்டும்தான் இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களும் சரி ஆசிரியர்களும் சரி மிக சரியான ஒரு தரமான பல்கலைக்கழகத்தை மீண்டும் எழுப்ப முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வீழ்ச்சி என்பது தவிர்க்க முடியாத ஒன்று.